Welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான பரங்கிக்காய் புளிக்கறி தான். இது வந்து பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க, அரசாணிக்காய்னு சொல்லுவாங்க, சில பேர் மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. அதைத்தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும், ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 2 பழுத்த தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் அது குட்டியாக இருந்துச்சு, அது ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இதுதான் பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, இல்லை மஞ்சள் பூசணிக்காய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒன்று இருந்தாலே போதும், ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் போல் ஜீரகம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2-3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணுன்ட்டுலாம் இல்லை, பாதி அளவு வதங்கினா போதும். இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். 5 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பரங்கிக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை வேறு சேர்க்க போகிறோம். ஸோ நான் வந்து 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து அதில் கரைச்சி ஊற்றிட்டு, தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, குழம்பு மாதிரி ஊற்றக்கூடாது. அந்த மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருவோம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, குழம்பு மாதிரி ஊற்றக்கூடாது, அந்த தொக்கு மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பரங்கிக்காய் சீக்கிரம் வெந்துடும். இது வந்து காரம், புளிப்பு, இனிப்பு இருக்கும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு வெல்லமாவது நாட்டு சர்க்கரையும் சேர்க்க போகிறோம். நான் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இனிப்பாக, புளிப்பாக, காரமாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த புளியை கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அரைச்சி ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பரங்கிக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான பரங்கிக்காய் புளிக்கறி அருமையாக ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளோட பரங்கிக்காய் புளிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி பதமாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஃபைனலாக சின்ன பீஸ் வெல்லம், அப்படி இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ரைஸோட பரட்டி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியும் கூட செய்யறது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த சீசனில் நிறைய பரங்கிக்காய் கிடைக்கிது, உடம்புக்கும் நல்லது. பரங்கிக்காய் புளிக்கறி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.